இதுக்கு லோன்லாம் தருவாங்களா?
லோன் தருவாங்கண்ணே, ஆனா பார்ட்டிக்கு கேஷா கொடுத்துடணும் முதல்லயே. கொடுத்துட்டுனா லோன் தருவாங்க.
அப்படியா? எவ்வளோ ரூபாய் வரலும் லோன் தருவாங்க?
ஒன்றரை கோடி வரைக்கும் லோன் தருவாங்க.
ஒன்றரை கோடி லோன் தருவாங்களா? அப்போ விற்கிற லோன்லேயே வாங்கிக்கலாமா? அப்போ ஏன் விற்கிறாரு?
நியாயமான கேள்விதான். அப்படின்னா அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு, அதனாலதான் இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. பசங்க ஃபாரின்ல இருக்கா, வித்துலான்ட்டு கொடுத்துட்றாரு. உனக்கு வேணும்னா முடினேன். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே பார்ட்டி வந்தது. எனக்கு பிடிக்கல பார்ட்டி, அதனால தான் உனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன்.
பிரச்சனை எதுவும் இல்லை இல்லை வில்லங்க எதனா இருக்கா?
நீ என் கூட வா, வில்லங்கத்தை பத்தி சொல்ற வா.
என்னப்பா சொல்லுப்பா.
சொல்றேன் என்ன, பாரு இந்த கல்லு அங்க பாரு, மஞ்சள் கலர் கல் இருக்கா? இது ரெண்டுத்துக்கு இந்த பக்கம் வில்லங்கம் இருந்துச்சு. அப்போ இவங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் தான் வில்லங்கம் தான். அவன் இப்ப இல்லை, அவன் ஆஸ்திரேலியா போய் செட்டில் ஆன அப்புறம் இப்ப வில்லங்கமே இல்லை.
அப்படின்னா நான் வாங்கிக்கிறேன்ப்பா.